வணக்கம். ஓய்வு. ம் நம்ம எல்லாருக்குமே இது ரொம்ப தேவை. ஆனா பல சமயம் சரியா கிடைக்கிறது இல்ல இல்லையா? சில நேரம் நல்லா தூங்கினா கூட ஒரு களைப்பு இருந்துகிட்டே இருக்குமே. அந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் உண்டா? சரி, இன்னைக்கு நாம ஓய்வு பத்தி கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க போறோம். ஒரு ஆழமான பார்வை. உங்ககிட்ட இருந்து கிடைச்ச ஒரு அருமையான நூல் ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தரோட அருள் விருந்து. அதுல இருந்து ஒரு வரி. அந்த வரி இதுதான்: ஆத்மஸ்வரூபத்தில் திளைத்திருப்பதற்கேற்ப உடலும் உள்ளமும் ஓய்வு பெறுகின்றன. கேக்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இது நம்ம சாதாரணமா நினைக்கிற ஓய்வு மாதிரி இல்லையே.
ஆமா, கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
அதாவது நாம வேலைய செய்யாம இருக்கிறது மட்டும் ஓய்வில்ல, நமக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு நிலையோட, எப்படி சொல்றது, ஒன்றி இருக்கிறதுல தான் உண்மையான ஓய்வு இருக்குன்னு சொல்லுதாம்.
ம், அப்படிதான் தோணுது.
வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம். முதல்ல இந்த ஆத்மஸ்வரூபம், இது கொஞ்சம் பெரிய வார்த்தையா தெரியுதே.
ஆமா.
ஆன்மீக பழக்கம் இல்லாதவங்களுக்கு இது என்னவோ மாதிரி இருக்கலாம். இதோட அர்த்தம், நிஜமான அர்த்தம்?
இது ஒரு நல்ல கேள்வி பாருங்க. ஆத்மஸ்வரூபம்ங்கிறது வந்து ஏதோ மதம் சம்பந்தப்பட்ட ஒண்ணுன்னு மட்டும் பார்க்க வேண்டாம்.
சரி.
நம்மளோட உண்மையான இயல்புன்னு சொல்லலாம், இல்லைன்னா மையமான சாரம். நம்மளை நாம எப்படி பார்க்குறோம், நம்ம பேரு, நம்ம வேலை, சொந்த பந்தம், நம்ம எண்ணம், உணர்ச்சி, இந்த உடம்பு.
ஆமா, இதெல்லாம் வச்சுதான் நான்னு சொல்றோம்.
ஆனா இதெல்லாம் மாறிட்டே இருக்குமே. பேரு மாறலாம், வேலை மாறலாம், உணர்ச்சி மாறலாம்.
உண்மைதான்.
இந்த ஆத்மஸ்வரூபங்கிறது வந்து இந்த மாற்றங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. உள்ளுக்குள்ள ஆழமா இருக்கிற ஒரு ஒரு நிலையான அமைதியான அடிப்படை உணர்வு நிலை. கோர் பீயிங் அல்லது ட்ரூ செல்ஃப்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி.
ஓ.
இது வெறும் தத்துவம் இல்ல. சில சமயம் நமக்குள்ள ஒரு ஆழ்ந்த அமைதி வரும்போது, இல்ல இயற்கையோட ஒன்றி போற மாதிரி உணரும் போது லேசா இதை நம்ம உணர முடியும்.
சரி, அப்போ நீங்க சொல்றது நம்ம மனசுல ஓடுற எண்ணம், உணர்ச்சி அலைகள், இதுக்கெல்லாம் பின்னாடி அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு சாட்சி நிலை மாதிரி இது.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம்.
நாம நான்னு நினைக்கிற நம்ம பிம்பத்துல இருந்து இது வேறன்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
ஆனா இந்த உண்மையான இயல்பு எப்பவும் இருக்குன்னா நாம ஏன் அதை உணர்றதே இல்ல? ஏன் இல்ல திளைத்திருக்க வேணும்னு தனியா சொல்லணும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. கரெக்டு. அந்த உண்மையான இயல்பு, அதாவது அந்த ஆத்மஸ்வரூபம் எப்பவும் இருந்தாலும் நம்ம கவனம் இங்கே இருக்கு.
வெளியில இல்லனா மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்கள்ல.
சரியா சொன்னீங்க. வெளியில இருக்கிற விஷயங்கள், மனசோட ஓட்டம், இதுல தான் நம்ம கவனம் சுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ரூம்ல ரொம்ப சத்தமா இருக்குன்னு வைங்க. அங்க மெலிசா ஒரு நல்ல பாட்டு ஓடிட்டு இருக்கு. ஆனா நம்ம கவனம் சத்தத்திலேயே இருந்தா
பாட்டை கேட்க முடியாது.
அதே மாதிரி தான் திளைத்திருத்தல் அப்படிங்கிறது வந்து அந்த உண்மையான இயல்பை பத்தி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல.
ஓஹோ.
நம்ம கவனத்தை உள்ள திருப்பி அந்த அமைதியான நிலையான சாரத்துல மனசை லயிக்க வைக்கிறது, அதுல ஊறி போறது, அதோட ஒன்றி வாழ்றது. இது வந்து ஏதோ தியானம் பண்ற அந்த கொஞ்ச நேரம் மட்டும் கிடைக்கிற அனுபவம் இல்ல.
அப்புறம்?
நம்ம அன்றாட வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும் போதும் அந்த உள்நிலை தொடர்பை விடாம பிடிச்சிட்டு இருக்கிறது.
திளைத்திருத்தல் கேட்கும் போதே ஒரு ஆனந்தமான ஒரு முழுமையான ஈடுபாடு மாதிரி தோணுது. ஆனா நடைமுறையில இது எப்படி?
ஆமா, அதுதான் கேள்வி.
இவ்ளோ வேலை, டென்ஷன், குடும்ப பொறுப்பு, இந்த சத்தத்துக்கு நடுவுல உள்ளுக்குள்ள ஊறி இருப்பதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தெரியலையா? இது கற்பனை மாதிரி இல்லையா?
நடைமுறை சவால் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா திளைத்திருத்தல் என்பதை வந்து ஒரு நூறு சதவீதம் உடனே அடையணுங்கிற இலக்கா பார்க்காம ஒரு தொடர் பயிற்சியா, ஒரு பயணமா பார்க்கலாம்.
ம்.
இதோட அர்த்தம் வந்து வெளியுலகத்தை சுத்தமா ஒதுக்கிடுறது இல்ல.
சரி.
வெளியில வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது கூட நம்ம கவனத்தோட ஒரு பகுதியை அந்த உள்ள அமைதியில நங்கூரம் மாதிரி போட்டு வைக்கிறது. இது வெறும் மனசை ஒருமுகப்படுத்துறது, கான்சென்ட்ரேஷன் மட்டும் இல்ல. அதை விட ஆழம், நம்மளோட உண்மையான இயல்போட ஒரு ஒரு விழிப்புணர்வான தொடர்பு, கான்ஷியஸ் கனெக்ஷன்ல இருக்கிறது.
விழிப்புணர்வுடனான தொடர்பா?
ஆமா. ஆரம்பத்துல கொஞ்ச நேரம் தான் இது முடியும். ஆனா பழக பழக இந்த நிலைமை நீடிக்கும். தியானம் மாதிரி பயிற்சிகள் இதுக்கு உதவும். ஆனா அந்த பயிற்சியோட விளைவை நம்ம டெய்லி லைஃப்ல தக்க வச்சுக்கிறது தான் இந்த திழை திருத்தல்.
இப்போதான் நாம அந்த முக்கியமான இடத்துக்கு வரோம். இப்படி நம்ம ஆத்மஸ்வரூபத்துல நிலைச்சிருக்கிறதுக்கும் உடம்புக்கும் மனசுக்கும் கிடைக்கிற ஓய்வுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா.
குறிப்பா அந்த திளைத்திருப்பதற்கு ஏற்ப அப்படிங்கிற வார்த்தை, இது ஏதோ ப்ரப்போர்ஷன் மாதிரி சொல்லிருக்காங்களே, இது எப்படி வேலை செய்யுது?
ம். ம்.
மனசுக்கு அமைதி கிடைக்கும், சரி. ஆனா அது எப்படி உடல் ஓய்வுக்கு வரும்? நம்ம உடல் ஓய்வுனா தூக்கம் இல்ல படுத்துக்கிறதுன்னு தானே நினைக்கிறோம்.
இந்த இணைப்பு தான் இந்த வரியோட ஸ்பெஷாலிட்டியே. திளைத்திருப்பதற்கு ஏற்ப, இது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நாம நம்மளோட அந்த உண்மையான இயல்போட ஒன்றி இருக்கிறோமோ
அந்த அளவுக்கு ஓய்வு கிடைக்குமா?
அதேதான், அந்த அளவுக்கு ஓய்வு கிடைக்கும். இது ஒரு நேரடி விளைவு. எப்படின்னு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
நம்ம மனசுல இருக்கிற அழுத்தம், டென்ஷன், கோபம், கவலை இதெல்லாம் நம்ம உடம்புல என்ன பண்ணுது?
ஹார்ட் பீட் அதிகமாகும், டென்ஷன் ஆகும்.
கரெக்ட். ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ்னு சொல்றோமே, அந்த அவசர நிலையை தூண்டுது. இதய துடிப்பு அதிகமாகுது, தசையெல்லாம் இறுக்கமாகுது, அட்ரினலின் சுரக்குது, ஜீரணம் சரியா நடக்காது. உடம்பு எப்பவும் ஒரு விதமான அலர்ட் மோட்லயே இருக்கு.
ஆமா, இது நிறைய சக்திய வீணாக்குமே.
நிச்சயமா. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நாம நம்ம ஆத்மஸ்வரூபத்துல அந்த உள் அமைதி நிலையில நிலைக்க பழகும்போது என்ன நடக்குது?
மனசு அமைதியாகுது.
ஆமா, மனசு அமைதியாகுது, தேவையில்லாத எண்ண ஓட்டம் குறையுது. இந்த மன அமைதி நம்ம நரம்பு மண்டலத்துல பாராசிம்பத்தட்டிக் பகுதியை தூண்டுது.
ஓ, பாராசிம்பத்தட்டிக்.
ஆமா, அதுதான் ஓய்வெடு மற்றும் செரிமானம் செய் நிலை. அப்போ இதயத் துடிப்பு சீராகுது, மூச்சு ஆழமாகுது, தசையெல்லாம் ரிலாக்ஸ் ஆகுது, உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற நிலைக்கு திரும்புது.
அப்பா, இதுதான் உண்மையான ஆழமான உடல் ஓய்வா?
ஆமா, இது தூக்கத்துல கிடைக்கிற ஓய்வை விட வித்தியாசமானது. தூக்கத்துல கூட மனசு கனவு கண்டு அலையலாம். ஆனா இந்த நிலையில உடம்புக்கு ஆழமான தளர்வும் மனசுக்கு தெளிவும் கிடைக்குது.
ஓ.
அப்போ இது வெறும் மனசு சம்பந்தப்பட்டது இல்ல, இது நேரடியா நம்ம உடம்போட பிசியாலஜியே பாதிக்குதுன்னு சொல்றீங்க.
அதேதான்.
நாம ஓய்வுன்னு நினைக்கிற அந்த செயலற்ற தன்மையை விட இந்த உள்நிலையில இருக்கிறது ஆழமான புத்துணர்ச்சியும் சக்தியையும் சேமிக்குது. இது நிஜமாவே ஓய்வை பத்திர நம்ம பார்வைய மாத்துதே.
ம்.
அப்போ நாம லீவ் எடுத்தாலும் எவ்ளோ நேரம் தூங்கினாலும் போகாத அந்த களைப்புக்கு காரணம் நம்ம மனசு ஓயாம ஓடி உடம்ப ஒருவித அழுத்தத்திலே வச்சிருக்கிறது தானா?
ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது வந்து ஓய்வை ஒரு இன்ஆக்டிவிட்டியா மட்டும் பார்க்காம ஒரு விதமான உள்நிலை சீரமைப்போட விளைவா பார்க்க வைக்குது.
ம்.
உண்மையான ஓய்வுங்கிறது வெளியில இருக்கிற சூழ்நிலையை மாத்துறதுல மட்டும் இல்ல, நம்ம உள்நிலையை சரி செய்யறதுல இருக்கு. அந்த வரி சொல்ற மாதிரி எந்த அளவுக்கு அந்த உள்நிலையில, அந்த ஆத்மஸ்வரூபத்துல நாம திளைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த ஆழமான ஓய்வு கிடைக்கும். அது ஒரு சாவி மாதிரி, எவ்வளவு திறக்கிறோமோ அவ்வளவு கிடைக்கும்.
அப்படியானா சுருக்கமா சொன்னா தன்னை அறியறது இல்ல தன் இயல்புல இருக்கிறதுங்கிறது ஏதோ சாமியாருங்களுக்கான விஷயம் மட்டும் இல்லையா?
நிச்சயமா இல்ல.
நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம தேடுற அந்த ஆழமான ஓய்வுக்கும் புத்துணர்ச்சிக்கும் இது ஒரு நேரடி வழியா? இது உடம்புக்கும் நல்லா அளவிடக்கூடிய நன்மைகளை தருமா?
ஆமா, இதுதான் முக்கியமான அம்சம். சுவாமி சித்பாவனந்தர் பாருங்க, அவர் ஆன்மீக உண்மைகளை ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றவரு.
சரி.
இந்த வரி ஆத்ம ஞானத்தை ஏதோ உலகத்தை ஓடுறதுக்கான வழியா மட்டும் காட்டல. இந்த உலக வாழ்க்கைய நம்ம உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமா, திறமையா, அமைதியா வச்சுக்க உதவுற ஒரு கருவியாவும் காட்டுது. உண்மையான ஓய்வுங்கிறது நம்ம எங்க இருக்கோங்கிறத பொறுத்ததில்ல, நாம எப்படி இருக்கோங்கிறத பொறுத்தது. அதாவது நம்ம உள்நிலையை சார்ந்தது.
இந்த சிந்தனை இன்னைக்கு நாம வாழ்ற இந்த எப்பவும் பிஸி, ஆல்வேஸ் ஆன் கல்ச்சர்ல இருக்கிறவங்களுக்கு எப்படிப்படுது?
ம்.
நாம ஓய்வுக்காக வீக்கெண்ட், ஹாலிடே, சில சமயம் மருந்து மாத்திரைன்னு தேடுறோம். ஆனா இந்த வரி சொல்ற மாதிரி உண்மையான ஓய்வோட ஊற்றே நமக்குள்ள இருக்குன்னா, ஒருவேளை நாம தப்பான இடத்துல தேடிட்டு இருக்கோமா?
இது நல்லா யோசிக்க வேண்டிய விஷயம். நாம பெரும்பாலும் மனசை டிஸ்ட்ராக்ட் பண்றது மூலமாவோ இல்ல புலனின்பங்கள் மூலமாவோ ஓய்வை தேடுறோம்.
ஆமா, சினிமா பாக்குறது, ஷாப்பிங் போறது.
அதெல்லாம் தற்காலிகம்தான், சீக்கிரம் போயிடும். ஆனா இந்த வரி சொல்றது ஒரு நிரந்தரமான உள்ளாதாரத்தை. நம்ம கவனத்தை வெளியில இருந்து உள்ள திருப்பி அந்த அமைதியான மையத்துல நிக்க பழகும்போது நாம தேடுற அந்த ஆழமான நீடிச்ச ஓய்வு தானா வரும்.
ம்.
மறுபடியும் அந்த திரை திருப்பதற்கு ஏற்ப அதை ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரே நாள்ல நடக்காது.
புரியுது.
இது ஒரு பயிற்சி, ஒரு பயணம். சின்னதா ஆரம்பிக்கலாம். ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம் மனசோட சத்தத்துக்கு பின்னால இருக்கிற அந்த அமைதியை உணர முயற்சி பண்றது, அந்த உணர்வுல கொஞ்ச நேரம் நிக்கிறது. இப்படி பழக பழக அதோட தாக்கம் நம்ம மொத்த வாழ்க்கையிலும் தெரியும். இந்த ஓய்வுங்கிறது சோம்பேறித்தனம் இல்ல. இது நம்மள இன்னும் அதிக சக்தியோட, தெளிவோட வேலை செய்ய வைக்கும்.
நிச்சயமா.
இது ஒரு இலக்கை விட ஒரு செயல்முறை மாதிரி. அந்த பயணத்துல ஒவ்வொரு சின்ன அடியும் முக்கியம்னு தோணுது.
ஆமா.
அதுல ஈடுபட ஈடுபட அந்த பலன், அதாவது உடல் மன ஓய்வு தானா கிடைக்குது.
ஆமாம், அது மட்டும் இல்ல, இந்த நிலையிலிருந்து கிடைக்கிற தெளிவு இருக்கே, அது நம்ம முடிவெடுக்கிற திறனை, பிரச்சனைகளை டீல் பண்ற விதத்தை கூட நல்லாக்கும்.
ஓஹோ.
தேவையில்லாத மன உளைச்சல்ல சக்தி வீணாகாம நம்ம செய்யற வேலையில ஒரு ஒழுங்கும் அமைதியும் வரும்.
ஆஹா, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட அருள் விருந்து நூல்ல இருந்து நாம பார்த்த இந்த ஒரே வரி, ஆத்மஸ்வரூபத்தில் திளைத்திருப்பதற்கு ஏற்ப உடலும் உள்ளமும் ஓய்வு பெறுகின்றன. ஓய்வு பத்தின நம்ம மேலோட்டமான புரிதலுக்கு ஒரு பெரிய ஆழத்தை கொடுக்குது.
ம்.
உண்மையான நீடிச்ச ஓய்வுங்கிறது நம்ம வேலையை நிறுத்துறதுல மட்டும் இல்ல, அது நம்ம உள்ள இருக்கிற இயல்போட நமக்கு இருக்கிற உறவோட ஆழத்தை பொறுத்ததுன்னு இத ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா, இந்த ஆய்வு உங்களுக்கு சில புது யோசனைகளை தந்திருக்கும்னு நம்புறோம். முக்கியமா ஓய்வுங்கிறது வெளியில தேட வேண்டிய ஒண்ணு இல்ல, அது நமக்குள்ளேயே இருக்கு.
ஆமா.
அது அடையிற வழி நம்ம உண்மையான இயல்போட இணையிறது. அந்த இணைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஓய்வும் இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கணும்.
இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க அன்றாட வேலைகளுக்கு நடுவுல சில நிமிஷங்களாவது உங்க மன ஓட்டத்தை தாண்டி ஒரு விதமான ஆழமான அமைதியோ இல்ல உங்க உண்மையான இயல்புக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரியும் உணர்ந்ததுண்டா?
ம்.
ஒருவேளை இயற்கையை ரசிக்கும் போதோ, புடிச்ச பாட்டை கேட்கும் போதோ, இல்ல சும்மா அமைதியா உட்கார்ந்திருக்கும் போதோ இது நடந்திருக்கலாம். அப்படி உணர்ந்த நேரத்துக்கு அப்புறம் உங்க உடம்பும் மனசும் எப்படி இருந்துச்சு? ஒருவேளை சாதாரணமா கிடைக்கிற ஓய்வை விட வித்தியாசமான ஒரு ஆழமான புத்துணர்ச்சி கிடைச்சதா? இந்த வரியோட வெளிச்சத்துல அந்த அனுபவங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.